வணக்கம் அன்பு நண்பர்களே. இலக்கிய செல்வர் kumariananthan அவர்களுடைய மறைவு congress கட்சியினருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்குமான ஒரு பேரிழப்பு. kumariananthan அவர்கள் அவருடைய மறுபக்கம் அப்படின்னு நம்ம பேசுறது என்னன்னா, இன்னைக்குதான் நாட்டுல தமிழ், தமிழ் உணர்வு அல்லது ஒரு தமிழ் அரசியல், தமிழர்கள் புறக்கணிப்பு அப்படின்லாம் நம்ம பேசினாலும் கூட ஒரு தேசிய கட்சியில் இருந்துட்டே தமிழுக்காக குரல் கொடுக்க முடியும், தமிழர்களுக்காக வலு சேர்க்க முடியும்னு நிரூபிச்சு காட்டின ஒரு மனிதர் தான் kumariananthan அவர்கள். அவருடைய அந்த மறுபக்கத்துல அவருக்கும் தமிழ் மொழிக்குமான தமிழ் இனத்திற்குமான சில முக்கியமான தொடர்புகள் பத்தி தான் பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். kumariananthan Kanyakumari மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் அப்படிங்கக்கூடிய பகுதியில பிறந்தவர். அவருடைய அப்பா அந்த காலத்துல வில்லிசை கலைஞரா இருந்தாரு, சுதந்திர போராட்ட தியாகியும் கூட. அவங்க அப்பா வில்லிசை கலைஞர் அப்படிங்கிறதுனால அன்றைய காலகட்டத்தில எல்லாம் குமரி மாவட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட இருந்துச்சு. அன்றைய காலகட்டத்துல தலைக்கு மேல தலைப்பாகை யாரும் கட்டிட முடியாது. அதனாலதான் சுவாமி ஐயா வைகுண்டர் அவர்கள் என்ன ஒரு விஷயம் பண்றாருன்னா, தன்னை பார்க்க வரக்கூடிய பக்தர்களே தலைப்பாகை கட்டிட்டு வரலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விதிமுறையை கொண்டு வர்றாங்க. அப்படிதான் ஐயா வழியும் உருவாகுது. சமூக சீர்திருத்தவாதியா ஐயா வைகுண்டர் அவர்களை ரொம்பவே மதிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர் kumariananthan அவர்கள். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அப்பா வில்லிசை கலைஞராக இருந்தவர் சொன்னல, அந்த அப்பாவே தலைக்கு மேல தலைப்பாகையை கட்டிட்டு தான் வில்லுப்பாட்டு வாசிப்பாரு. அதை பார்க்கறதுக்காகவே அதை விதவிதமா அலங்காரப்படுத்தியிருப்பாரு. அவர் வில்லிசை கலைஞர் அப்படிங்கிறதுனால அதை பார்க்கறதுக்கே பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு அடிக்கடி பகிர்ந்திருப்பாரு kumariananthan அவர்கள். அதெல்லாம் மட்டும் இல்லாம kumariananthan அவர்கள் 1933 பிறக்கிறாரு. 1947 நம்முடைய நாட்டுக்கு விடுதலை கிடைக்குது. கிட்டத்தட்ட அவருக்கு அப்ப 12 வயது. இந்த காலகட்டத்துல ஒரு பள்ளி சிறுவனா இருக்கிறப்ப சுசீந்திரத்துல ஒரு முறை தேரோட்டம் நடக்குது. சுசீந்திரம் தேரோட்டத்துல தேரினுடைய கொடியில சிபி இளங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த தியாகிகள்ல ஒருவர், அவரும் அவரை சார்ந்தவர்களும் தேசிய கொடியை ஏத்திடுறாங்க. அப்ப பெரிய அளவுல கலவரம்லாம் நடக்குது. அதை பார்த்த காட்சிகளை kumariananthan அப்படியே இப்பொழுதும் கண் முன்பாக நிறுத்தி அதை அழகாக ஊடகவியலாளர்கள்ட்ட எல்லாம் விவரிப்பாரு. அதை பார்க்கறதுக்கே கேட்கறதுக்கே நம்ம நாட்டு விடுதலை கிளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இன்னொன்னு, அவர் தேசிய கட்சியில அங்கம் வகித்தார். தேசிய கட்சியில அங்கம் வகித்தாலும் கூட அவருடைய குரல் கடைசி வரை தமிழ், தமிழ் இனம் சார்ந்து மொழி சார்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் ரயில்வேல நம்ம டிக்கெட் எடுப்போம், ட்ரெயின் டிக்கெட். அந்த ரயில் டிக்கெட்டுக்கான படிவங்கள் அதற்கு முன்பு தமிழ் மொழியில கிடையாது. தமிழ் மொழியில ரயில் டிக்கெட் படிவங்கள் வேண்டும் என்று மிகப்பெரிய அளவுல அதற்காக குரல் கொடுத்து வலு சேர்த்து தமிழ்ல இன்னைக்கு ரயில் டிக்கெட் நம்ம புக் பண்றோம்னா ரயில் டிக்கெட்டுக்கான முன்பதிவு படிவத்துல தமிழை சேர்த்தது kumariananthan அவர்கள். மணியார்டர் காலம்னு நமக்கெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு. வீட்டுக்கு மணியார்டர் வரும். வெளியூர்ல இருக்கக்கூடிய மகனோ மகளோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ வயதானவர்களுக்கோ மணியார்டர் அனுப்புவாங்க. அந்த மணியார்டருக்கான படிவமும் அதற்கு முன்பு தமிழ்ல கிடையாது. kumariananthan அவர்களுடைய முயற்சியில தான் மணியார்டர் படிவமும் தமிழ் மொழிக்கு மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இப்படி நிறைய விஷயங்கள் அவர் தமிழுக்காக பங்களிப்பு செய்திருக்கார். ரொம்ப முக்கியமா பாராளுமன்றத்துல நடுநாயகமாக நின்று கொண்டு தமிழ் மொழியில முதன் முதல்ல பேசியதே kumariananthan அவர்கள் தான். அதற்கு பின்புதான் பாராளுமன்றத்துல பலரும் தமிழ் மொழியில் பேசக்கூடிய ஒரு கல்ச்சர் உருவாச்சு. 1977வது ஆண்டுல அன்றைக்கு இருந்த நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதி, இன்னைக்கு அந்த தொகுதி மறுசீரமைப்புல கன்னியாகுமரி ஆயிருச்சு. அந்த நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்வாயிருந்த நேரத்துல மரியாதைக்குரிய kumariananthan அவர்கள் நாடாளுமன்றத்தில் தமிழில் உரை நிகழ்த்தினார். எவ்வளவு முக்கியமான விஷயம் அது. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள். இன்னைக்கு நீங்க வந்து வாஞ்சி மணியாச்சி அப்படின்னு ஒரு ரயில் நிலையம் இருக்கு. அது என்ன வாஞ்சி மணியாச்சின்னா, அந்த ஊர் பேர் மணியாச்சி. அந்த ஊர்ல கிட்டத்தட்ட வெள்ளைக்கார கலெக்டர் ஆஸ்துரை, திருநெல்வேலியினுடைய மிக மூத்த அதிகாரியாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இருந்த கலெக்டர், அவருடைய மனைவியோடு அவர் ஒரு தேனிலவுக்காக ரயில்ல ஏறி இருக்கிறப்ப செங்கோட்டையை சேர்ந்த வாஞ்சிநாதன் சொல்லக்கூடிய ஒரு இளைஞன் அப்படியே வஉசிய செக்கிழுத்த செம்மலை நீ சிறையில போட்டுட்டியே அப்படிங்கக்கூடிய கோபத்துல ஆஸ்துரைய துப்பாக்கியால சுட்டு கொன்னுட்டு பயந்து போய் எங்க தன்னுடைய நண்பர்களை புடிச்சிருவாங்களோங்கிற பயத்துல தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு இறந்து போனான்ல வாஞ்சிநாதன். அந்த வாஞ்சிநாதனுடைய பெயர் அந்த ரயில் நிலையத்துக்கு வைக்கணும்னு போராட்டங்கள் செய்து அதை மத்திய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு வாஞ்சி மணியாச்சி என்று பெயர் இருக்கிறதுக்கு காரணம் kumariananthan அவர்கள். இது மட்டும்தான் பணிகளான்னா செக்கிழுத்தார்ல வஉசி, அந்த செக்கை அப்படியே தூக்கிட்டு போய் சென்னையில் வைத்து வஉசிக்கென்று அந்த செக்கிழுத்த செம்மலுக்கென்று ஒரு நினைவில்லத்தை எழுப்பினது யாருன்னா kumariananthan அவர்களுடைய முயற்சி. இது மட்டுமல்ல, பாரத மாதாக்கு சிலை வைக்கணும் அப்படின்னு தர்மபுரி மாவட்டத்துல பாரத மாதாவுக்கு ஒரு சிலையை நிறுவி காட்டியவர், அதற்காக குரல் கொடுத்தவர், அங்க இருக்கக்கூடிய ஜாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக எல்லாரும் ஒண்ணு என்பதை காட்டுவதற்காக பாரத மாதாவை நேசிக்கக்கூடிய ஒரு கல்ச்சர் வரணுங்கிறதுக்காக பாரத மாதா சிலையை நிறுவி காட்டியவர் மரியாதைக்குரிய kumariananthan அவர்கள். இதெல்லாம் மட்டும்தான் அவருடைய சாதனையானா கிட்டத்தட்ட 5 முறை தமிழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். 1977ல இருந்து ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக நாகர்கோவில் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இதெல்லாம் மட்டும்தான் அவருடைய மறுபக்கமா இவ்வளவுதான் செய்திருக்காரான்னு கேட்டா இது மட்டுமல்ல அவருடைய சாதனைகள். அவர் அதாவது ஒரு தலைமுறையினர் பள்ளி கல்லூரிகள்லாம் படித்துக் கொண்டிருந்தப்ப kumariananthan அவர்கள் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியிலும் ராஜ் டிவியிலும் நடத்தின நீங்களும் பேச்சாளராகலாம், தமிழை எப்படி பிழையில்லாமல் பேசுறது, தமிழ் உச்சரிப்பு எப்படி, தமிழை எப்படி வளமையுள்ள மொழியில பயன்படுத்தலாம் என்று ஒரு இலக்கியத்திற்காக அவர் செயல்பட்ட விதம். சற்றேறக்குறைய 27 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். பனை தொழில் வாரியத்தினுடைய தலைவராக, அந்த வாரிய தலைவராக இருந்தார். தன்னுடைய 78 வயதில், இப்பொழுதும் ஊடகவியலாளர்கள் நினைவு கூறுகிறார்கள், அவருடைய 78 வயதுல கன்னியாகுமரியில் வைத்து அவர் பனைபொருள் வாரிய தலைவராக இருந்த பொழுது பனைமரம் ஏறக்கூடிய கருவியை அறிமுகம் செய்து வைத்தார். அந்த கருவியில வேற யாரையோ ஏறிட்டு டெமோ காட்டிட்டு அவர் உட்கார்ந்துடல, 78 வயதுல அவரே அந்த மரத்துல ஏறி காட்டினார் அந்த கருவியை பயன்படுத்தி. இப்படி நிறைய விஷயங்கள் குறிப்பிடலாம். இன்னைக்கு கன்னியாகுமரி அப்படின்னாலே அதனுடைய அடையாளமாக இருப்பது சுவாமி விவேகானந்தர் நினைவில்லம். அந்த சுவாமி விவேகானந்தர் நினைவில்லத்துக்கு கடல்ல போய் எல்லாரும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அந்த இடத்துல எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி காலத்துல ஒரு மிக முக்கியமான திட்டம் போடுறாங்க. தரையிலிருந்து விவேகானந்தர் நினைவு பாறைக்கு முழுக்க ஒரு பாலம் வசதி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்றப்ப அது முற்றிலும் தவறான திட்டம். கன்னியாகுமரிக்கு வருபவர்கள் எல்லாம் கடல் அலையை ரசிக்க வர்றாங்க, கடல் மார்க்கமா படகுல போலாம் அப்படிங்கிறத விரும்பி வர்றாங்க, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கூட வர்றாங்க, ஆண்டு முழுவதும் அங்க கூட்டம் இருக்கு. அதுக்கு காரணம் அந்த கடல்ல படகுல போவதை விரும்பி மக்கள் வர்றாங்க. அதை நீங்கள் சீர்குலைத்து விட்டால் அது கன்னியாகுமரியினுடைய அழகியலுக்கு மட்டுமல்ல, அங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வேட்டு வைத்துருன்னு முதல் முறையாக சட்டமன்றத்திலே அவருடைய குரலை ஏற்றுக்கிட்டுதான் சம்பந்தப்பட்ட தொகுதியினுடைய சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சரை அழைத்து மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்களே அந்த திட்டத்தை kumariananthan பேசினா சரியாதான் இருக்கும், அந்த திட்டத்தை ரத்து செய்ய அப்படின்னார். கன்னியாகுமரியில வரலாற்று கூடம் என்கிற ஒரு கூடத்தை அமைத்திருந்தார் kumariananthan அவர்கள். அது கன்னியாகுமரி ரயில் நிலையத்துக்கு அருகில் இருந்துச்சு. அந்த ரயில் நிலையத்துல அவர் சீர்திருத்தவாதியாக போற்றி புகழ்ந்த ஐயா வைகுண்டர் அவர்களுடைய நினைவு சின்னங்கள் இன்றைக்கும் அங்கிருந்த ஒரு பழமையான தேரா இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய அகிலத்திரட்டு அம்மானையாக இருக்கலாம், இது எல்லாவற்றையும் அங்கு வைத்து பொக்கிஷமாக பாதுகாத்து வந்தார். இது எல்லாத்துக்கும் மேல அவரிடம் முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயகத்தன்மை ததும்பி இருந்துச்சு. அது என்ன ஜனநாயகத்தன்மை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவரை நல்லா சிந்தித்து பாருங்கள். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வரை இருந்தவர். ஆனால் எந்த இடத்திலும் தமிழ் மொழியை விட்டுக் கொடுக்கல, தமிழ் இனத்தை விட்டுக் கொடுக்கல. அவர் பாராளுமன்றத்துல போய் தமிழ்ல பேசுவதற்கான உரிமையை பெற்று தந்தார். அவர் தான் முதல்ல தமிழ்ல பேசினார். தமிழ்ல படிவங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி ரயில்வே துறையில மணியாடல அவர் செய்த செயல்களை உற்று நோக்கி பார்த்தால் அவர் எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரண்டு கண்கள்னு சொல்லியிருந்தாரோ, அதே போன்று kumariananthan அவர்களுக்கு இந்த மாநிலத்தினுடைய நலன் தமிழ் மொழி என்பது ஒரு கண்ணாகவும் அதில் தேசிய கண்ணோட்டம் என்பது இன்னொரு கண்ணாகவும் இருப்பதை நம்ம அவருடைய மறுபக்கமாக நாம் பார்க்கலாம். இதெல்லாம் மட்டுமல்ல, இன்னும் ஒரு விஷயம் மிக முக்கியமா இருந்தா, கங்கை இங்கே வர வேண்டும், குமரி கடலை தொட வேண்டும் என்றுதான் அவர் ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் முடிக்கும் போதும் சொல்வார். காரணம், அவர் தேசிய நதிகள் எல்லாம் இணைய வேண்டும் என்கிற ஒரு நதிநீர் இணைப்பிலையும் ரொம்ப ஆர்வமாகவும் முனைப்போடும் செயல்பட்டு வந்தார் மரியாதைக்குரிய திரு kumariananthan அவர்கள். அதெல்லாம் மட்டுமில்லாம மதுவிலக்கு என்பது அவருடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டிருந்தார். கடைசியாக கடந்த 2016ஆம் ஆண்டுல சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை மதுவிலக்குக்காக நடந்தே வந்தார். கிட்டத்தட்ட தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில அவர் 17 முறை நடைபயணம் மட்டுமே மேற்கொண்டிருக்கிறார். பல்வேறு கோரிக்கைகளுக்காக 5500 கிலோமீட்டருக்கு குறையாமல் நடந்திருக்கிறார். அந்த மாபெரும் மனிதர் இன்று மறைந்திருக்கிறார். அவர் உடலால் மறைந்தாலும் அவருடைய எண்ணத்தால், குணத்தால், நற்பண்புகளால், அவருடைய தமிழ் தமிழர் நலன் சார்ந்த முன்னெடுப்புகளால் என்றென்றும் அவர் நினைவு கூறப்படுவார். மறைந்த kumariananthan அவர்களுடைய மகள் thamilisai சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவிலே இன்று மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். இரண்டு மாநிலங்களுடைய ஆளுநராக இருந்தவர். அவருடைய உடன்பிறந்த சகோதரர் வசந்தகுமார் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருடைய மறைவுக்கு பின்பு வசந்தகுமார் அவர்களுடைய மகன் விஜயவசன் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் எம்பியாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்தில் இருந்து வந்த kumariananthan அவர்களுக்கு தமிழக அரசினுடைய தகைசால் விருது பெற்றவர். இப்படி பல்வேறு விருதுகளை பெற்ற இலக்கிய செல்வரின் புகழ் என்றென்றும் ஓங்கட்டும். அவருடைய இந்த மறைவு செய்தி அவரை சார்ந்தோருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் பேரிழப்பு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.